Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பன்னெண்டாவது வருஷத்துக்கான ipl தொடர் போட்டி நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம Chennai Super Kings Kolkata Knight Riders இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையிலான லீக் போட்டி தாங்க இன்னைக்கு ஈடன் கார்டனில் நடந்துச்சு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ண csk கேப்டன் ஆகிய தோனி பவுலிங் அப்படின்றத செலக்ட் பண்ணுறாரு. ஸோ முதல்ல பேட்டிங் செஞ்ச கொல்கத்தா அணியில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக நம்ம கிறிஸ்டின் மற்றும் சுனில் நரேன் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களம் இறங்க. ஸோ தொடக்கம் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டின் அதிரடி காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பவுண்டரி சிக்ஸர் அப்படின்னு அவர் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபார்மில் தாங்க விளையாடினாரு. நம்ம நரேன் ரெண்டு ரன்லேயே அவர் அவுட் ஆக இருந்தாலும் மறுமுனையில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின் விட்டு கொடுக்காம ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே தான் இருந்தார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ராணா இருபத்தோரு ரன்லையும் உத்தப்பா ஜீரோ ரன்லையும் அடுத்தடுத்து ஒரு புறம் அவுட் ஆனாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்லின் நல்லா ஸ்டாண்டர்டாக நின்று விளையாண்டுட்டு இருக்காரு. ஐம்பத்தி ஒரு ரனில் எண்பத்தி ரெண்டு ரன் விளாசி இம்ரான் தாஹிர் பந்து வீச்சில் அவரும் அவருடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்றாருங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிரடி ஆட்டக்காரர் நம்ம Russell பார்த்தீங்கன்னா களத்தில் வராரு. ஸோ ஒரு வழியாக நம்ம Russell வந்துட்டாரு, இது ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேலே போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் அவரும் பார்த்தீங்கன்னா வந்த வேகத்தில் ஒரு ஃபோரு ஒரு சிக்ஸர் அப்படின்னு அடிச்சு அவரும் அவருடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம இம்ரான் தாஹிர் தான் எடுத்திருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். Russell அவுட் ஆனதுலேருந்தே டீமுடைய ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருச்சு. Dinesh karthik பதினெட்டு ரனில் அவருடைய விக்கெட்டையும் பறி கொடுக்க இறுதியில் கொல்கத்தா அணி இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஒரு ரன் எடுத்திருந்தாங்க. ஸோ இம்ரான் தாஹிர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செம்ம பவுலிங்கை போட்டார். ஸோ அவர் மட்டுமே இன்னைக்கு நாலு விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தாகூர் அவருடைய பந்து வீச்சில் பார்த்தீங்கன்னா நாலு ஓவரில் பதினெட்டு ரன் மட்டுமே கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த போட்டியில் டியூப்ளசிஸ் பார்த்தீங்கன்னா நாலு கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஸோ லின்னை தவிர கொல்கத்தா அணியில் மற்றவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் எடுத்திருக்காங்க. ஸோ நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு டார்கெட்டை பார்த்தீங்கன்னா நம்ம csk சேஸ் பண்ணுறாங்க. ஸோ csk எவ்வளோ யார் யார் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்சன் ஏழு பாலுக்கு ஆறு ரன்னும், டியூப்ளசிஸ் பதினாறு பாலுக்கு இருபத்தி நாலு ரன்னும், Raina நாற்பத்தி ரெண்டு பாலுக்கு ஐம்பத்தி எட்டு ரன்னும், ராயுடு பதினோரு பாலுக்கு அஞ்சு ரன்னும், கேதார் ஜாதவ் பன்னெண்டு பாலுக்கு இருபது ரன்னும், தோனி பதிமூணு பாலுக்கு பதினாறு ரன்னும், ரவீந்திர ஜடேஜா பதினேழு பாலுக்கு முப்பத்தி ஒரு ரன்னும் ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி நாலு ஓவர்லேயே நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் எடுத்து அஞ்சு விக்கெட் தான் விழுந்திருக்கு. ஸோ அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை csk வின் பண்ணிட்டாங்க இன்றைக்கும் அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா csk அவங்களுடைய எட்டாவது வெற்றியை இன்றைக்கி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி mumbai indians கூட மட்டும்தான் இந்த சீசனில் ஒரே ஒரு மேட்ச் தோத்துருக்காங்க. ஸோ இதோட அவங்களுடைய எட்டாவது விக்டரியை csk ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்றதுனால csk ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம குஷியில் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தாஹிருடைய பவுலிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி Raina மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேருடைய பேட்டிங் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு ஸ்டாண்டர்டான ரன்னை கொடுத்தாங்க. ஸோ Raina பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பாலுக்கு ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்திருக்காரு. அதே மாதிரி ஜடேஜா பார்த்தீங்கன்னா பதினேழு பாலுக்கு முப்பத்தி ஓரு ரன் எடுத்திருக்காங்க. ஸோ csk வோட ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு Raina மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேருடைய ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமாக இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் கிறிஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம கொல்கத்தா அணிக்கான ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஐம்பத்தி ஒரு ரனில் எண்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டின் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சரி, இன்னைக்கு C S K versus Kolkata Knight Riders இந்த மேட்ச்சில் யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.